குருடி சரணம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்தெந்த ராசிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்குது, அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணுறோம், அல்லது தெய்வ வழிபாட்டின் மூலியமாக அதுக்காக வெயிட் பண்ணுறோம், பூஜை புனஸ்காரங்களெல்லாம் செய்துட்டோம், இது வரைக்கும் பயன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு கோச்சார அமைப்பின் அடிப்படையில் எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல மிதுன ராசி, குரு ராசியிலே இருக்கார். மிதுன ராசி, துலா ராசி, கும்ப ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, இந்த ஐந்து ராசிகளுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கோச்சார ரீதியான அமைப்புகளில் பலமாக இருக்குது. இந்த சிம்மம், கும்பம், தனுசு இந்த மூன்று ராசிகளுக்குமே வந்து மருத்துவ செலவின் மூலமாகத்தான் குழந்தை கிடைக்கும். அதற்குண்டான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். வாழ்த்துக்கள்.